Voice of Divine Mercy.
இறை இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதரமே, ஆண்டின் பொது காலத்தின் இருபத்தி மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமையில் அடியெடுத்து வைத்துள்ள நாம் ஒவ்வொருவரையும் இறைவன் ஒரு மகத்தான உன்னதமான மைய கருத்தோடு சிந்திக்க அழைக்கின்றார். சீடத்துவத்தின் மகத்துவத்தையும் இறை பணியின் முக்கியத்துவத்தையும் நிறைவேற்ற நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதைத்தான் இன்றைய மூன்று வாசகங்களும் சாலச் சிறந்ததாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. நாளைய தினம் அன்னையினுடைய பிறப்பு பெருவிழாவை மகிழ்வோடு தாயாம் திரு அவையோடு இணைந்து கொண்டாட இருக்கின்றோம். அன்னையினுடைய பிறப்பு நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிய அர்த்தம். இறைவன் நம் ஒவ்வொருவரின் மீட்பிற்காக தன் ஒரே மகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அனுப்புவதற்கு ஒரு கருவியாக பயன்படுத்தியதுதான் நம் அன்னை மரியாள். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் இம்மண்ணிற் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே என்ற வாக்கிற்கு இணங்க பிலிப்பியர் அதிகாரம் இரண்டு வசனம் ஐந்திலே நாம் வாசிப்பதைப் போல கிறிஸ்துவின் மனநிலையை பெற்றிட யார் கிறிஸ்துவின் மனநிலையை பெறுகின்றார்கள், யார் இறைவனின் திட்டத்தை நிறைவேற்றுகின்றார்கள் என்பதை பார்க்கும் பொழுது ஒருவர் முழுமையாக தன்னையே அறிந்து கொண்டு இறைவனின் சித்தத்தை ஏற்றுக்கொண்டு இறை வார்த்தையை முழுமையாக தியானிக்கும் பொழுது ஒரு புதிய அர்த்தத்தை இந்த உலகத்திற்கு கொடுக்கின்றார். அன்னை மரியாள் எவ்வாறு ஒரு புதிய அர்த்தத்தோடு உதிரத்திலே பாலன் இயேசுவை இந்த உலகத்திற்கு கொடுத்ததைப் போல, அன்னை மரியாள் தன்னையே முழுமையாக அர்ப்பணித்ததைப் போல ஒரு சிறந்த ஒரு சீடனாக சீடத்தியாக அன்னை மரியாள் இருந்ததைப் போல நாமும் இருப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம்.
இறைவனின் திட்டம் என்பது நாம் ஒவ்வொருவரையும் ஆழ்ந்த சிந்தனையில் யார் ஒருவர் இறை வார்த்தையை தியானிப்பதன் மூலமாக அதனை முழுமையாக பயன்படுத்தி மற்றவர்களுக்கும் புதிய வாழ்வை கொடுக்கும் பொழுது இறை பணியை ஒரு அர்த்தமுள்ள ஒரு சீடராக வாழ்வதற்கு இறைவன் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றார். ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, கடவுள் எவ்வளவோ மகத்துவத்தை கொடுக்கின்றார். எந்த நிலையில் இருந்தாலும் நாம் ஒவ்வொருவருக்கும் இறைவன் ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றார். அந்த வாய்ப்பு என்பது ஆண்டவருடைய சீடனாக சீடத்தியாக வாழ்வதற்கு. ஆக இந்த சீடனாக சீடத்தியாக நாம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த நிலையில் வாழும் பொழுது இறை பணியை நாம் எவ்வாறு செய்ய இருக்கின்றோம்? அவ்வாறு செய்யும் பொழுது அன்னை மரியாளை போல, இன்றைய நாளினுடைய மூன்று வாசகங்களைப் போல இறை பணியை செய்வதற்கு தொடர்ந்து பயணிப்போம். உங்களுக்காக நான் தொடர்ந்து மன்றாடுகின்றேன். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.